இல்ல, சுத்தமாவே இப்ப கிட்டத்தட்ட நாலாவது வருடத்துல இந்த திமுக ஆட்சி நடந்துகிட்டு இருக்கு.
என்ன கோரிக்கை வைக்கிறீங்க?
அவங்க எதையுமே பார்க்கல, அதுதான் உண்மை. தொடர்ந்து வந்து மக்கள் பிரச்சனைகள் வந்து எப்போதும் போல அப்படியே இருக்கு. ஆனா திமுக அரசாங்கம் இது வரைக்கும் வந்து நாலு ஆண்டுகள் ஆயிடுச்சு. இன்னும் ஒரு வருட காலம்தான் பாக்கி இருக்கு இந்த அரசாங்கத்துக்கு. ஆனா எந்தவித பணியும் அவங்க செய்யல. குறிப்பா இப்ப பாத்தீங்கன்னா இப்போ ஒரு வாரமா பெய்யுற மழை இந்த திருவாரூர் மாவட்டத்துல விவசாயத்தை நம்பிதான் இங்க உள்ள மக்கள் இருக்காங்க. கிட்டத்தட்ட மூணு லட்சத்தி ஐம்பதாயிரம் ஏக்கர் வந்து பயிர் செஞ்சிருக்காங்க. அதுல கிட்டத்தட்ட ஐம்பதாயிரம் இளம் பயிர்கள், அதாவது மணி முத்து வச்சது எல்லாமே தண்ணிக்குள்ள இருக்கு. இதுக்கு எந்தவித நடவடிக்கையும் இல்லை அரசாங்கத்துக்கிட்ட இருந்து. அதே போல பாத்தீங்கன்னாக்க நாகப்பட்டினம் மாவட்டம் ஒரு லட்சத்தி எழுபத்தி ஐயாயிரம் ஏக்கர் விவசாய நிலம் இருக்கு. இங்கேயும் கிட்டத்தட்ட ஐம்பதாயிரம் ஏக்கர் தண்ணிக்குள்ள கிடக்கு. தஞ்சாவூர் மாவட்டம் கிட்டத்தட்ட எழுபதாயிரம் ஏக்கர் நிலம், அதுல ஒரு பதினஞ்சாயிரம் ஏக்கர் வந்து தண்ணிக்குள்ள கிடக்கு. விவசாயிகளுக்கு என்ன பதில் இந்த அரசாங்கம் சொல்லுது? அவங்களுக்கு இன்சூரன்ஸ் முறைன்னு ஒண்ணு இருக்கு. அது எல்லா விவசாயிக்கும் தெரியாது. எல்லாரும் கிராமப்புறங்கள்ல உள்ளவங்க, எல்லாருக்கும் அதை குறிப்பிட்ட காலம் எந்த டயத்துல கட்டணும் அப்படிங்கிறது கூட தெரியாது அவங்களுக்கு. அதனால எந்த இழப்பீடும் கிடைக்கல அவங்களுக்கு. அரசாங்கம் என்ன பண்ணணும்? அவங்க முன்னின்னு அதை செஞ்சு கொடுக்கணும் அவங்களுக்கு. இந்த காலகட்டத்துக்குள்ள நீங்க பதிவு பண்ணணும் அப்படிங்கிறத ஒரு விளம்பரம் மூலியமா அழகா நம்ம விவசாயிங்களுக்கு தெரியறதுக்கு செய்ய வேண்டியவங்க போய் ஆய்வுன்ட்டு போறது, அங்க ஒரு போட்டோ எடுக்கிறது, அதை வந்து வாட்ஸ்அப் குரூப்பெல்லாம் மிரட்டி அதுல போடுங்கன்னு சொல்றது, இந்த மாதிரி விஷயங்களை மட்டும்தான் இந்த அரசாங்கம் பண்ணிட்டு இருக்கு. மக்களுக்கான அரசாங்கமா இது சுத்தமா இல்லை அப்படிங்கிறத நான் சொல்லிக்கிறேன். கேட்டா என்ன சொல்லுவாங்க? எங்க மாவட்டம்பாங்க, நாங்க எங்க பூர்வீகம் இங்கதான்பாங்க. ஆனா இங்க உள்ள விவசாயிகளை திரும்பி கூட பார்க்கல. இப்ப இந்த ஒரு வாரமா இதான் நடக்குது. அதே போல பாத்தீங்கன்னா ராமநாதபுரம் மாவட்டம் தண்ணியில மேந்துகிட்டு இருக்கு. அங்க வந்து பாம்பன் பக்கம்லாம் ரொம்ப மோசமான நிலை, சாப்பாட்டுக்கே சமைச்சு சாப்பிட முடியாத நிலைமையில ஜனங்க நிறைய இருக்காங்க. இதெல்லாம் இந்த அரசாங்கம் செய்யல. பிறந்த நாள் கொண்டாடுது, பிறந்த நாள் எங்க கொண்டாடுது? ஒரு பிரைவேட் ஸ்கூல்ல கொண்டாடுது. நாளைக்கு இந்த மாதிரி பள்ளிகள்ல எல்லாம் வந்து பிறந்த நாள் யாரும் கொண்டாடினதான் நான் பார்க்கல இது வரைக்கும். நானும் கிட்டத்தட்ட முப்பத்தி ஒம்பது வருஷமா வருடமா இந்த அரசியல் பயணத்துல இருக்கேன். இந்த மாதிரியெல்லாம் எந்த தலைவர்களும், நான் சொல்றது பெரிய தலைவர், நாட்டுக்காக ஸ்டேட்டுக்காக, அதாவது மாநிலத்துக்காக உழைச்சவங்க யாருமே இந்த இதெல்லாம் செய்யலை. ஆனா இந்த அரசாங்கம் இந்த மலையில விவசாயிகள்லாம் தண்ணியில பயிரை விட்டுட்டு கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கப்ப பிறந்த நாள் கொண்டாடிக்கிட்டு இருக்காங்க. இதுதான் இந்த அரசாங்கத்தினுடைய லட்சணம். அதே போல இன்னொன்னையும் இந்த அரசாங்கத்துக்கு, குறிப்பா முதலமைச்சருக்கு நான் சொல்லணும்னு விரும்புறது, ஆய்வு கூட்டங்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு ஊருக்கும் போய் ஒரு இடத்துக்கு முதலமைச்சர் போறதுங்கிறது எப்போதுமே இல்லை. இதை வந்து இதையும் அவங்க வந்து விளம்பர நோக்கோட செய்யறதா தான் எனக்கு தெரியுது. ஏன் அப்படின்னா, ஒரு மாவட்டத்துக்கு ஒரு முதலமைச்சர் போய் ஒரு பள்ளிக்கூடத்தையோ இல்லை ஒரு அலுவலகத்தையோ பா போய் பார்க்குறேன் அப்படின்னா, இப்போ நம்ம மாதிரி சட்டுன்னு போய் பார்க்கறது இல்லை, பார்க்க முடியாது. முதல்வர் அப்படிங்கும்போது அந்த மாவட்ட ஆட்சித்தலைவருக்கு முன்கூட்டி தகவல் வரணும். அதுக்கப்புறம் மாவட்ட கண்காணிப்பாளருக்கு அந்த செய்தி போகும். அந்த மாவட்டத்தில் உள்ள காவல்துறையை சேர்ந்தவங்க முழுவதும் எங்க ஆய்வு செய்ய போறாங்களோ ஒரு இடம், அந்த இடத்த சுத்தி பாதுகாப்பு, முதல்வர் பயணம் இருக்கு அப்படின்ட்டு போய் நிற்பாங்க. அதனால என்ன ஆகும், மாவட்டத்துல வந்து காவல்துறையினர் மற்ற வேலையை கவனிக்க முடியாது. அது மட்டும் இல்லை, நீங்க பாத்தீங்கன்னா தாசில்தார்லேருந்து ஒரு விஓவில் எடுத்துக்கிட்டீங்கன்னா அவங்கலேருந்து அந்த மாவட்ட நிர்வாகமே ஸ்தம்பிச்சு போகும். ஏன்னா அன்னைக்கு அந்த விசிட் முடிகிற வரைக்கும் வேற வேலையை அரசாங்க அதிகாரிகள் பார்க்க முடியாது. அதனால நம்ம சென்னையில உக்காந்து அம்மாலாம் செஞ்சாங்க இல்லையா, உங்களுக்கு தெரியலன்னா அதை கவனிங்க, எப்படியெல்லாம் செஞ்சாங்கன்னு கவனிங்க. அது மாதிரி இருந்துக்கிட்டு நம்ம வந்து அதிகாரிகளை வேலை வாங்கணும். அதுலதான் நம்ம திறமை இருக்க ஒழிய, நம்ம போய் நேரா போய் அங்க போய் நின்றுட்டு நான் பார்க்குறேன்னு சொல்றது எந்த வித பிரயோஜனமும் இல்லை. ஏன் சொல்றேன்னா, நீங்க வர்றது முன்கூட்டியே அதிகாரிகளுக்கு தெரியும், எந்த இடத்துக்கு விசிட் பண்ண போறீங்கிறதும் தெரியும். அப்படி தெரியும் போது அந்த இடம் போற வழியை சுத்தம் பண்ணுவாங்க.
எல்லாமே சுத்தமா இருக்கும். அப்போ முதலமைச்சர் பார்த்தா என்ன நினைப்பாரு, ரொம்ப நல்லா இருக்கு அப்படின்னு நினைப்பாங்க. பக்கத்து ஊர்ல கிராமத்துல போய் அந்த பள்ளிக்கூடத்தை பார்த்தீங்கன்னா அப்படி இருக்காது. அதனால தலைமையில தலைமையில இருந்து கோட்டையில உட்கார்ந்து வேலையை துரிதப்படுத்தி கவனிச்சா வேலை நடக்குங்கிறதையும் சொல்லுகிறேன். இதுதான் இன்னைக்கு நிலைமை. முதல்ல இந்த விவசாயிங்களுக்கு என்ன செய்யணுங்கிறத பாருங்க. அது மட்டும் இல்லை, நிறைய வாழை போட்டிருக்காங்க. ஒவ்வொரு ஊர்ல விவசாய முறைகள் மாறுது. எல்லாருமே கஷ்டத்துல இன்னைக்கு தள்ளப்பட்டு போயிருக்காங்க. அதனால அதை செய்யணும். ஆனா என்ன வருது, இருபத்தி ஒண்ணு ஆட்சி பொறுப்பு எடுத்ததுக்கு பிறகு இருபத்தி மூணுக்குள்ள என்ன நடந்திருக்கு, தமிழ்நாடு முழுவதும் ரேஷன் கடைகளுக்கு அரிசி கொண்டு போவாங்கல்ல, அரிசி கொண்டு போனதுல இறஞ்சதா கீழே இறஞ்சதா சொல்லி ஆயிரத்தி தொள்ளாயிரம் கோடி நஷ்டமாயிருக்குன்னு சொல்றாங்க. இது யாராவது நம்ப முடியுமா? அதை விவசாயி கொடுக்கிற நெல்லை நீ ஒழுங்கா வாங்க மாட்டேங்கிற வாங்க மாட்டேங்கிறீங்க. எல்லா சென்டரையும் மூடி போட்டு வச்சிருக்கீங்க. ஆனா இன்னொன்னு என்ன சொல்றீங்க, இழப்பு. இழப்பு எப்படின்னு சொல்றீங்க? கீழே இறஞ்ச அரிசிங்க ஆயிரத்தி தொள்ளாயிரம் கோடி அப்படின்னு நீங்க கணக்கு எழுதியிருக்கீங்க. அந்த கணக்கை மத்திய ஆடிட்டு குழு வந்து பார்த்துட்டு அதை ரெக்கார்ட் பண்ணிக்கிட்டு பதிஞ்சிட்டு இந்த மாதிரி செஞ்சிருக்காங்க அப்படிங்கிறாங்க. நீங்க எப்படி செய்வீங்க? அதோட இது எனக்கு இப்ப புரிய ஆரம்பிச்சுது. ஏன்னா நான் திருநெல்வேலி மாவட்டங்களுக்கு போயிருந்தேன், தென்காசி மாவட்டத்துக்கு போயிருந்தேன். அங்க என்ன சொல்றாங்கன்னா, வர்ற வழியில வர்ற மக்கள் அத்தனை பேரும் அம்மா இருபது கிலோ கொடுத்தாங்க அரிசி, ஆனா எட்டு கிலோ கொடுக்குறாங்க, ஒன்பது கிலோ கொடுக்குறாங்க, அதிகப்படியா சில ஊர்ல பதிமூணு கிலோ கொடுக்குறாங்க. ஆனா இருபது கிலோ இந்த நாலு வருடமா இந்த அரசாங்கம் யாருக்கும் அம்மா கொடுத்துட்டு போன அந்த இருபது கிலோ விலையில்லா அரிசிய கொடுக்கல. காரணம் என்னன்னா, இந்த தூக்கி இறக்குறதுல ஆயிரத்தி தொள்ளாயிரம் கோடி போயிருக்குன்னா இது எப்படி போயிருக்குங்கிறது நம்ம தமிழ்நாட்டு மக்களுக்கு ரொம்ப நல்ல புத்திசாலிங்க தெரியும். இதுல இருந்து புரிஞ்சுக்கணும், இப்படிதான் இந்த அரசாங்கம் ஒண்ணு ஒன்னையும் செஞ்சுக்கிட்டு இருக்கு. ஆனா இதுக்கெல்லாம் விரைவா அவங்க பதில் சொல்ற காலம் வரும் நிச்சயம். என்ன இதுல என்ன பண்ணாங்கிறது வெளில வரும்
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஒன்னு இரிஞ்சு
அம்மா, பாதிக்கப்பட்ட பயிர்களை பாருங்க.
நிச்சயமா. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல அம்மாவோட ஆட்சி தான் வரும்.
ஒன்றிணைஞ்சுதான் அதிமுக தேர்தலை சந்திக்க. ஆனா எடப்பாடி
இந்த மக்கள் வந்து நல்லா உணர்ந்துட்டாங்க. ஏன்னா ஆசிரியர்கள்னு எடுத்துங்க, வேலையில இருக்கிறவங்களுக்கு என்ன சொன்னாங்க?
ஒரு ஒரு நிமிஷம்.
தேர்தல் அறிக்கை யாராவது மக்கள் கேட்டாங்களா? உங்கள்கிட்ட மக்களா கேட்டாங்க? கேட்கல. இல்ல, நீங்களா தேர்தல் அறிக்கை கொடுத்தீங்கல்ல, ஐநூறு விஷயத்த சொல்லியிருக்கீங்க. அதுல முன்னூத்தி ஒன்பதாவதுல என்ன சொல்லியிருக்கீங்க? நாங்கள் வந்தா பழைய ஓய்வூதிய திட்டத்தை கொண்டு வருவோம். நீங்க நீங்க வந்து நாலு வருஷம் ஆச்சுல்ல, ஏன் கொண்டு வரல? அதுக்கு முதல்ல பதில சொல்லுங்க. அப்போ அம்மா அரசாங்கம் இருந்தப்ப கோயம்புத்தூர்ல வந்து வேலையில இருக்கவங்க எல்லாம் போராட்டம் பண்றாங்க. அந்த சமயத்துல இப்ப இருக்கிற முதலமைச்சர் ஒரு வீடியோ ரெக்கார்ட் பண்ணி அந்த கூட்டத்துக்கு அனுப்புறாரு. அங்க போட்டு காட்டுறாங்க திரையில. என்ன காட்டுறாங்க? பழைய ரெக்கார்டை எடுத்து பாருங்க. என்ன சொன்னாங்க தெரியுமா? அப்போ அதாவது திமுக ஆட்சிக்கு வந்தால் நாங்க பழைய ஓய்வூதிய திட்டத்தை திரும்ப கொண்டு வருவோம். நாங்க நீங்க வந்து நாலு வருஷம் ஆயிடுச்சு இல்ல, ஏன் இன்னும் கொண்டு வரல? அதுக்கு முதல்ல பதில் சொல்லுங்க.
அ- அம்மாவோட ஆட்சி அமையும்னு சொல்றீங்க. யார் தலைமையிலான ஆட்சி அமையும்?
நிச்சயமா அமையுங்க.
யார் தலைமையிலான ஆட்சி அமையும்?
நீங்க பாருங்க, மக்கள் யார விரும்புறாங்க.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.